டேட் ஆமாம், date of birth date of birth என்ன, இது வந்து இது என்ன, அதாவது மேலா ஃபீமேலா, அப்புறம் இது நான் கொடுத்துவீங்க யாரு, என்னோட டீட்டெயில்ஸுங்க.
எழுதிடுவீங்களா? ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் இது ஜெர்மன் ஷெப்பர்டு மேலுங்கண்ணா.
ஆ டபுள் புஷ்கோட்.
இது டபுள் புஷ் கோட்டுங்க, டபுள் புஷ் கோட்டுங்க.
அப்படி இதை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வர சொல்லுங்கம்மா.
பாடா ஜாக்கு அண்ணா, ஜாக்கு.
டேய், பேர் என்னங்க? மேலே பற்றி சொல்லுங்கண்ணா. பயங்கர ஆக்ரோஷமா இருக்கிற அப்படி.
ஆமாங்கண்ணா. அண்ணா இவங்க ஜெர்மன் ஷெப்பர்டு மேலுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது டபுள் புஷ் கோட்டுங்க.
டபுள் புஷ்கோட்டுங்களா?
ஆமாம், டபுள் புஷ் கோட்டுங்கண்ணா.
சரி சரிண்ணா.
நம்ம ஸ்டட் மேலுங்க.
ஸ்டட்டு மேட்டிங்காக வச்சுருக்கிறீங்க.
ஸ்டட் மேட்டிங்காக வச்சுருக்கேங்கண்ணா, மேட்டிங்காக வச்சுருக்கேங்க.
சரி சரிண்ணா. அண்ணா, இங்கே உங்கள் ஃபீமேலுக்கு மட்டும்தான் மேட்டிங்கா இல்லை?
ஆனால் அப்படி இல்லைங்கண்ணா.
ஆ
இப்போ அதாவது எங்கிட்ட மொத்தம் ஒரே ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு தான் இருக்குங்க.
ஆ
மேல் ஃபீமேல் வந்து கம்மியாக தான் இருக்குதுங்க.
சரி சரிங்க.
அப்புறம் வெளியிலேருந்து வந்தாலும் நான் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
சரி சரி. வேலை
நான் அதாவது டைம் கேம்ப் பொறுத்து இப்போ வந்து என்னோட மேட்டிங் கன்யூஸாக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து வெளி மேட்டிங் வந்து எடுக்க மாட்டேனுங்கண்ணா.
ம் ம் சரிண்ணா.
இல்லை மேட்டிங் இல்லை, நம்மளது வந்து மேட்டிங்ல மேல் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து மேட்டிங் எடுப்பேங்கண்ணா நான்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா,
நீங்கள் ஜெர்மன் ஷெப்பர்டு மேலே ஒன்று தான் வச்சுருக்கிறீங்களாண்ணா?
ஒரே ஒரு மேல் தான் இருக்குங்கண்ணா, ஒரு மேல் தான் மேட்டிங்காக தான் வச்சுருக்கேன்.
ஒரு இது எப்போவுமே மேட்டிங்காகவே இருக்குது. எத்தனை வருஷம் ஆகினா அது?
ஆனால் இது வந்து ரெக்கார்டு பிரகாரம் மூ இப்போ இதோட மூ மூணு வயசு மூணே கால் வயசு ஆகுதுங்கண்ணா.
சரி சரி. நம்ம இந்த கேரளா இருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நீங்கள் பத்து பேட்ச் குட்டிங்களா?
கேரளா ஆலயம் பத்து பேட்ச் குட்டி போட்டிருந்ததுங்கண்ணா. பத்து பேட்ச் குட்டி போட்டிருந்ததுங்க.
சரிண்ணா.
பத்தில் வந்து இப்போ எட்டு பேட்ச் குட்டி கொடுத்தாச்சுங்க.
ஆ அப்படிங்களா?
இன்னும் ரெண்டு பேட்ச் குட்டி தான் இருக்குதுங்க. மொத்தம் ஓவராலாக எங்கிட்ட ஒரு எழுபது குட்டி இருந்ததுங்கண்ணா.
எழுபது குட்டிங்களா?
எழுபது குட்டி இருந்ததுங்க. எ எழுபது குட்டி கொடுத்ததோக கடைசி பேட்சில் இருக்கிற குட்டி இவ்வளோதானுங்கண்ணா.
என்னண்ணா சொல்கிறீங்க? அப்படியே க நல்லா கருப்பு குட்டி லேப் எனக்கு இது.
ஆமாங்க, லேப். ஆமாங்கண்ணா.
சரி சரி சரி.
மொத்தம் இதில் மொத்தம் ஆறுமே மேலுங்கண்ணா.
ம் யாருமே மேலு.
ஆமாங்க, அஞ்சு மேல் பிளாக்குங்க, ஒரு ஃபான் பிளாக்குங்கண்ணா.
ஆ Okay okay.
ஆமாங்கண்ணா,
இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாமாண்ணா? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம்.
அது தெரிஞ்சுக்கலாங்கண்ணா, கட்டாயம் தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
ஆ வணக்கம். உங்கள் பேர், நீங்கள் இருக்கிற அட்ரஸ்ஸு, நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க, எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
வணக்கம் அண்ணா. ரெகுலராக செந்தூர் கனல், செங்கோடம்பாளையம், முத்தூருங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
திருப்பூர் மாவட்ட ஈரோடு மாவட்டத்துலேருந்து இப்போ திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்ததாக இருக்குங்கண்ணா.
ஓகே. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பூராமே கருப்பு லேபு.
ஆமாம், கருப்பு லேபுங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டி? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக.
அண்ணா இது நாற்பத்தி ரெண்டு நாள் குட்டிங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு நாள் குட்டி.
நாற்பத்தி ஆமாம் நாற்பத்தி நாற்பத்தி அஞ்சு நாள் குட்டிங்க வித் வேக்சினேஷனோடங்க.
ம் ஆ வேக்சினேஷன் போட்டாச்சுங்க.
வேக்சினேஷன் நான் இப்போ நம்ம கிணறுல இருந்து கொடுக்குற அத்தனை குட்டியுமே வித் வேக்சினேஷனோட தானுங்க.
ஓகே, டிவாமில் கரெக்டாக பண்ணி போயிட்டுருக்கீங்க.
டிவார்மிங் பண்ணி வித் வேக்சினேஷன் வேக்சினேஷன் ரெக்கார்டோட தான் கையில் கொடுக்குறேங்கண்ணா. நான் அந்த அந்த மொத்தம் ரெண்டு மேலுக்கு மேட் பண்ணியிருந்தாங்கண்ணா.
சில பேட்சுங்களா? சரி சரிங்க.
அப்புறம் வந்து இது வந்து பிளாக்கும் விழுந்திருக்கு, இதுவும் விழுந்திருக்குங்கண்ணா.
Okay okay.
ஃபானும் விழுந்திருக்குங்கண்ணா.
ஓ, பே பிளாக்கு வந்து ஃபானும் விழுந்துருக்கு.
ஃபானும் விழுந்திருக்கு. ஆமாம், ஒரு குட்டி தான் விழுந்திருக்குங்கண்ணா.
ஃபான் ஒரே குட்டி தான் விழுந்துருக்க மாட்டேங்கண்ணா. ஓகே. எப்படிண்ணா ரெண்டுமே பிளாக் தானுங்களா? மேலும் ஃபீமேலுமே?
என்னங்கண்ணா? இல்லைங்கண்ணா, அப்படி இல்லைங்க.
ஆ
இது மேலும் ஒயிட்டுங்கண்ணா, மதர் வந்து ஃபான் கலருங்க.
ஆ
பட் இது வந்து ஜெனட்டிக் பிரகாரம் வந்து பிளாக் இருந்திருக்க மாட்டிருக்குங்க.
சரி சரி சரிங்க.
இதனோட தாத்தா அந்த மாதிரி பிளாக்ல இருந்திருக்க மாட்டிருக்குங்க.
ஆ ஓகே ஓகே சரி, செமையா இருக்குண்ணா.
அதனால பிளாக்ல விழுந்துருக்குங்கண்ணா.
போன்ல ஹெவியா இருக்க மாட்டிருக்கு.
நல்லா ஹெவியாக இருக்குங்கண்ணா.
ஆ மூன்றரை கிலோ இருக்கும்.
ஒவ்வொரு குட்டியும் மூன்றரை கிலோ இருக்குங்கண்ணா. மூன்றரை கிலோ இருக்குங்க. வாங்க, இப்போ நான் வெயிட் செக் பண்ணி கொடுக்குறனால உங்களுக்கு செக் பண்ணி தரேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்.
ஆமாங்க, வித் வேக்சினேஷன் ரெக்கார்டோடங்கண்ணா.
ஏன் சரிண்ணா, என்ன ப்ரைஸ் போகுது? இது மெயின்டெனன்ஸ்ல எப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா. இது எப்படி எப்படி டெலிவரி பண்ணுறீங்க எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் மெயின்டெனன்ஸ் ஆனால் டெல் டெலிவரி வந்து பிலோ உங்களுக்கு முப்பது கிலோமீட்டருக்குள்ள வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ டெலிவரிங்கண்ணா.
ஆ முப்பது கிலோமீட்டருக்குள்ள.
முப்பது கிலோமீட்டருக்குள்ள உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரிங்க.
ஆ அண்ணா இது உண்மைதாண்ணா?
உண்மை தானேங்கண்ணா, ஃப்ரீ டெலிவரிங்க.
சரி சரிங்க. ஆ ஆ சரிண்ணா.
அதுக்கு சார்ஜஸ் நாங்கள் வாங்குறது கிடையாதுங்க. ஆமாம், முப்பது கிலோமீட்டருக்கு அபோவ் பார்த்தீங்கன்னா முப்பது டு எழுபது கிலோமீட்டருக்குள்ள வந்து இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்கண்ணா.
இரநூறுவா சார்ஜ் பண்ணுறீங்க.
இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்கண்ணா டெலிவரிக்கு.
சரி சரி. ஏன் இப்போ வந்து பஸ்ஸில் டெலிவரியில் எப்படிங்கண்ணா?
ஆனால் பஸ் டெலி அதாங்கண்ணா, பஸ் டெலிவரிக்கு வந்து இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க.
எவ்வளோ தூரம் வரைக்குண்ணா?
ஆனால் அப் டு எழுபது கிலோமீட்டர், எழுபது எண்பது கிலோமீட்டர் வரைக்குங்கண்ணா.
எழுபதுனா இங்கே நீங்கள் இருக்கிறது செங்கோடம்பாளையம் முத்தூரில் இருக்கிறீங்க.
ஆ முத்தூர் முத்தூர் அப்படின்னா அப் டு கோயம்புத்தூர் வரைக்குங்கண்ணா. நீங்கள் ஒரு கோயம்புத்தூர் வரைக்கும் நீங்கள் இரநூறு கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ்.
கோயம்புத்தூர் வரைக்கும். கோயம்புத்தூர் அந்த பக்கம் தாண்டும் போது கொஞ்சம் எச்ச ஆகுங்க. சரிண்ணா. இப்போ நீங்கள் டெலிவரி பண்ணும்போது என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குண்ணா?
என்னங்கண்ணா பஸ்ஸுங்கண்ணா?
இல்லை இல்லை என்னென்ன அந்த டெலிவரி பண்ணும்போது நாய்க்குட்டிக்கு நீங்கள் என்ன அந்த பேஸ்கெட்டு அதெல்லாம் போட்டு கொடுப்பீங்களா?
ஆனால் பேஸ் ஆமாம், பேஸ்கெட் போட்டு கொடுத்துருணுங்க.
ஆ
நீங்கள் டெலிவரி கொண்டே கொடுக்குறப்ப நாங்கள் ஏன்னா அன்னெசரியாக எங்களுக்கு பேஸ்கெட் வேணும்னா தான் கொடுக்குறதுங்க.
சரிங்க.
பேஸ்கெட் அது அது கொடுக்குறது இல்லைங்க.
ஆ
வேணும்னு கஸ்டமர் கேட்டாங்கன்னா நாங்கள் பேஸ்கெட் பண்ணி கொடுத்துருவோம். Wholesale rate basket.
okay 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 சரி. ஆ
இப்போ ஒரு ஆறு குட்டி தான் இருக்குதுங்கண்ணா. ஆறு மின் பின்னில் ஒரு ரெண்டு அவ்வளோதான் இருக்குங்கண்ணா.
ஆ
எனக்கு போகிற குட்டி போயிட்டே தான் இருக்குதுங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
என்ன பேடு கமெண்ட்ஸ் வந்தாலும் என்னோட ஒர்க்கு என்னோட உழைப்பு வந்து யாருனாலையும் நிறுத்த முடியாதுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அது வேணா, ஏன்னா ஒருத்தர் வளரும் போது இந்த மாதிரி கண்டிப்பாக வரத்தான் செய்யுங்க.
ஆமாங்க. ஆ அதெல்லாம் வரத்தான் செய்யுங்கண்ணா. அதெல்லாம் வரத்தான் செய்யுங்க.
அது வந்து ரஜினியா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் எல்லா இருந்தாலும் அப்படிதான், அதே தான்.
யாரா இருந்தாலும் சரிங்க. ஆமாம், கடவுளுக்கே பேடு கமெண்ட்ஸ் இருக்கப்ப எனக்கெல்லாம் வந்து பேடு கமெண்ட்ஸ் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்கண்ணா.
ஆ அப்படிதான் வர தப்பு இல்லை.
ஆமாங்க.
சரிண்ணா, இது எத்தனை நாள் குட்டிண்ணா? எல்லாமே ஒரே டேட்ஸ் தானாங்களா?
ஆனால் ஆமாங்கண்ணா, இது நாற்பத்தி ஏழு நாள் குட்டிங்க வித் வேக்சினேஷனோடங்க.
ஆ ஓகேண்ணா. இது ஒவ்வொன்றும் என்ன ரேட்டு வருது?
எல்லாமே வித் ஆனால் குட்டி வந்து வித் வேக்சினேஷனோடங்கண்ணா.
ஆ
இது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனலாக கொடுக்குறோங்கண்ணா.
ஃபைனல் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க.
ஓகே. இதில் எவ்வளோ மேல் இருக்குண்ணா?
ஆனால் எல்லாமே மேலுங்கண்ணா.
அப்புறம் ஃபீமேலே கிடையாதா?
ஃபீமேல் எல்லாம் கொடுத்தாச்சுங்கண்ணா. ஃபீமேல்லாம் கொடுத்தாச்சுங்க.
அப்போ இப்போ நம்ம வீடியோ பார்க்குறோம் வேணா ஒரு கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபா
அரேஞ்ச் ஆனால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க, ஃபீமேல் வேணா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேனுங்க.
அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்களா?
அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேங்க.
சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு முடியுண்ணா?
ஆனால் ஏன்னா நான் வேக்சினேஷனுக்கே ஒரு ஏன்னா இப்போ ஏன் வேக்சின் பண்ணி கொடுக்கணுன்னாங்கன்னா பல கஸ்டமர் வந்து வேக்சினே பண்ணுறது இல்லைங்க.
ஆ ஆ
வேக்சினே பண்ண பண்ணுறது இல்லைங்க.
சரி சரிண்ணா.
கொண்டு வராங்க, வேக்சின் பண்ணாமல் விட்டுறாங்க.
ஆ
அப்புறம் குட்டி வந்து இம்யூனிட்டி பவர் கம்மிஞ்சு வருது, தாய்ப்பால் கட் ஆயிருதுங்க, வேக்சின் பண்ணுறதில்ல.
ம் ஆ
அப்புறம் அப்படிங்கிறப்ப குட்டி வந்து தவறிடுதுங்க. அதனால நான் வேக்சினே பண்ணி கொடுத்துறணுங்க.
சரி சரிண்ணா. அண்ணா இன்னைக்கு மார்க்கெட்டில் கருப்பு கலர் லேபு என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
ஆனால் ஒம்பது ரூபா ஒம்பது ரூபா நைன் தௌசண்ட் வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்கண்ணா. நான் eight thousand five hundred with வேக்சினேஷனோட பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
சரி, இதுதான். ம் ம் ஆனால் சரி, இதுதான் ஒரிஜினல் லேப்னா என்னென்ன ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்குண்ணா?
ஆனால் ஒரிஜினல்னா எந்த ஒரு பேச்சஸும் வரக்கூடாதுங்கண்ணா. எந்த பேச்சஸும் இப்போ ஒயிட் பேச்சஸோ அல்லது வந்து ஒரு இதில் மிக்சிங் கலரோ வேறெல்லாம் எதுவுமே வந்துடக்கூடாதுங்கண்ணா.
ஆ ம் ஓகே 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 சூப்பர்ண்ணா.
வந்துடக்கூடாதுங்கண்ணா.
ஆ ஹெவியாக இருக்கும் நல்லா.
வெயிட் வந்து நல்லா ஹெவி, அதாவது வெயிட்டு இதை பொறுத்த வரைக்கும் ஹெவியாக இருக்கணுங்கண்ணா.
இப்போ ஒரு லேப் வாங்கணும் நம்ம பேரண்ட்ஸ் பார்த்து தானே வாங்கணுங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரி.
ஆமாங்க.
இது ஃபைனலாக என்ன ஒரு எட்டு ஐநூறு சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு எட்டு ரூபா பண்ணலாங்களா?
எட்டு ஐநூறு. ஆனால் அதாங்கண்ணா வேக்சின் பண்ணி கொடுத்துருந்தாங்க. வேக்சினே எட்நூறுவா எட்நூறுவா.
இல்லை இல்லை சொல்கிறேண்ணே, ஏன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் உங்களுக்கு டெய்லி ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
கிட்டத்தட்ட அந்த பொம்மேரி நாய்க்குட்டி போட்டு ஒன் மில்லியன் தாண்டிச்சு.
ஆ ஒன் மில்லியன் தாண்டிடுச்சு.
எவ்வளோ ஃபோன் வந்திருக்கும், எவ்வளோ பேர் உங்களுக்கு கூப்பிட்டுருப்பாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க. கூப்பிட்டாங்க. சரிங்கண்ணா, எயிட் தௌசண்ட் பண்ணி கொடுத்துருங்க. மக்கள் வண்டிக்காக பண்ணி கொடுத்துருங்க.
எயிட் தௌசண்டே பண்ணி தரீங்களா? சரிங்க.
இதுலேருந்து காமிச்சிட வேண்டாங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே.
இதுலேருந்து காமிச்சிட வேண்டாங்க எனக்கு. ஆமாங்க.
இன்னும் இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா. இது
அதுல ரெண்டாவது போட்ட குட்டிங்களாண்ணா?
இது எல்லாமே உங்களுக்கு மொத்தம் ஒம்பது குட்டி போட்டிருந்ததுங்கண்ணா.
சரி சரி. அண்ணா அந்த ஃபான் கலர் எடுக்க முடியுமாண்ணா?
எடுக்கலாங்கண்ணா.
எடுங்கண்ணா. அண்ணா அப்படியே ஒரு ஃபான் கலர் லேப் கொண்டு வந்துருக்கிறீங்க, அது இதோட குட்டி தானுங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. மொத்தம் இங்கே ஒரு மேல் இருக்கு, அந்த மேல் இருக்குங்கண்ணா. ரெண்டு மேலுக்கு நான் மேட் பண்ணேங்கண்ணா நான்.
ஆ ஆ ஓகே, சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்க, ரெண்டு மேலுக்கு மேட்.
என்ன ஏஜ் இருக்குண்ணா இந்த மேலுக்கு?
ஆனால் இந்த இந்த மேலுக்கு வந்து கரெக்டாக ரெண்டேகால் வயசுங்கண்ணா.
ரெண்டே கால் வயசு.
ஆமாம், ரெண்டேகால் வயசுங்கண்ணா.
செம கொழு கொழு கொழுன்னு வச்சிருப்பீங்களா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
என்ன உணவு போடுறீங்க இதுக்கு?
ஆனால் இது மொத்தம் சாப்பாடு, தயிர், முட்டை, பருப்பு, கேரட்டு, பீன்ஸுங்கண்ணா, பெடிகிரிங்கண்ணா.
ஆ ஆ இதுக்கு சரி சரி சரி.
ஆமாங்கண்ணா.
இதோட குட்டி தான்.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட்னா போகும்?
ஆனால் இது ஃபான் வந்து ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்குறேங்கண்ணா.
ஒம்பது ரூபா கொடுத்துருங்க.
ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
இப்போ வந்து கருப்பு ரேட்டு கம்மி தான் என்றைக்குமே.
ஆ ஆமாங்கண்ணா. கருப்பு கொஞ்சம் விரும்புறவங்க கம்மிங்கண்ணா, சில பேர் விரும்புவாங்க.
ஆ சரி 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 சரி.
ஆமாங்கண்ணா.
அண்ணா அங்கே ஒரு லேப் இருக்கு, அதையும் பார்க்கலாங்களாண்ணா?
லேப் இருக்குங்க, அதையும் பார்த்துடலாங்க.
ஆ அண்ணா இந்த இங்கே ஒரு லேப் ஒன்று வச்சிருப்பீங்களா இருக்கு?
ஆமாங்க, இவங்க ஒரு லேபுங்கண்ணா.
ஆ ஆ
இவங்களும் வாழையிலிருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கண்ணா. இவங்க மூக்கில் வந்து ஒரு காயம்ங்கண்ணா. நான் வாழையிலிருந்து எடுத்துகிட்டு வரப்போங்க ஒரு கேஜில் உள்ள சிக்கிங்கண்ணா, இந்த காயமாயிருச்சுங்க.
ஆ சரி சரி சரிங்கண்ணா. ஆ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இல்லைங்க.
அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்கண்ணா. அது வந்து வெளியிலான காயம் தானுங்க.
சரி சரி. ஆ
நமக்கு வந்து இதனோட ஹெட்டு, இதனோட டெய்லு, இதனோட பொசிஷன் தான் முக்கியங்கண்ணா.
ஆ சரி சரிங்க. Okay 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 okay. இப்போ நம்மகிட்ட இருக்க பூரா லேப் தான் அதிகமாக இருக்க மாட்டேங்குங்க.
லேப் அதிகமாக இருக்குங்கண்ணா என்கிட்ட. லேப் அதிகமாக லேப் வந்து ஒரு பதினாறு லேப் இருக்குங்கண்ணா.
லேப் அதிகமாக இருக்கு. ஒரு
பதினாறு மொத்தம்.
பதினாறு லேபு
ஆனால் ஒரு நாய்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் லிட்டர் மட்டுங்க.
ஆ
மொத்தம் முப்பத்தஞ்சு நாய் இருக்குங்கண்ணா நம்மகிட்ட.
வருஷத்துக்கு.
இல்லைங்க, மொத்தம் ஓவராலாக முப்பத்தஞ்சு நாய் இருக்குங்க என்கிட்ட.
இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக குட்டி கிடச்சிருக்க மாட்டேங்குண்ணா.
ஆனால் குட்டி எனக்கு இந்த டைம் அதிகமாக கிடச்சிதுங்க.
ஏதோ லாஸ் ஆயிருக்கானா குட்டியே இறந்தது அந்த பட்ஜெட்டில் இருக்கலாம்.
ஆ ஆனால் இருக்குங்கண்ணா. அதுலேயுமே எனக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் லாஸ் இருக்குங்கண்ணா.
ஆ சரி நான்
இப்போ எழுபது மொத்தம் நூறு குட்டிங்கண்ணா. நூறு குட்டியில் முப்பது குட்டி இறப்பு இருக்குதுங்கண்ணா.
ஆ சரி நம்மகிட்ட குட்டி வாங்கிட்டு போகிறாங்க, லூஸ் மோஷன் போகுதுங்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
அது எப்படின்னு கொஞ்சம் பார்க்குறீங்க அதை?
ஆனால் இப்போ எங்கிட்ட இது வந்து ஒரு உயிருள்ள பொருளுங்கண்ணா. நான் இங்கிருந்து பராமரிக்கிற மெத்தட் ஒரு மாதிரி பராமரிக்கிறேங்க, அவங்க போய் பராமரிக்கிற ஒரு மாதிரி பராமரிக்கிறாங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா. ஆ
அப்படிங்கிறப்போ வந்து கொண்டு போய் நான் வந்து எல்லா ஸ்டேஜும் கொடுத்துறேங்கண்ணா.
ம்
போனோடனே ஒரு அமாக்சிலின் வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து இவ்வளோ இத்தனை எம்எல் கொடுக்கணும், கால்சியம் டானிக் வந்து இத்தனை எம்எல் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணி கொடுத்துக்கிறேன், ரெண்டாவது வேக்சின் ஃபர்ஸ்ட் நம்ம போய் டாக்டர் கன்சல்ட் பண்ண சொல்லிடணுங்க.
ம்
இப்போ இந்த ப்ரொசீஜர் என்ன மாற்றிருக்கணுங்கன்னா, நான் வேக்சினேஷன் கார்டு கொடுத்துறேன், குட்டி கொடுத்துறேன், கொண்டு போய் காலையில் டாக்டர் போய் பார்த்துருங்க அப்படின்றாங்க. டாக்டர் வந்து கைடு பண்ணிக்குவாருங்க.
ம் சரி சரி சரி. இப்போ நம்ம குட்டி வாங்கிட்டு போனோன்னா இந்த உணவு தான் கொடுக்கலான்னா எந்த உணவு கொடுக்கலாண்ணா?
அதனால டாக்டர் போய் இப்போ வெட்டு. ஆனால் தயிர் தான் பெஸ்ட்டுங்கண்ணா.
தயிர்.
தயிர், பால், பச்சை பால், முட்டை, வேகச்ச முட்டைங்க, இந்த புரோட்டா, சப்பாத்தி, சில்லி இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்கண்ணா.
தயிர் மட்டும்தான். ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. இது தெளிவாக இன்னொரு டைம் சொல்லிடுங்க.
தை
எனக்கு நீ சொன்னதை இப்போ.
ஆனால் பால், பச்சை பாலுங்க, காய வச்ச பால், வேகச்ச முட்டை, பச்சை முட்டை, அப்புறம் வந்து புரோட்டா, சப்பாத்தி, சில்லி, அப்புறம் தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, சரி இதுங்க லெமன் சாப்பாடு, இந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கக்கூடாதுங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தக்காளி சாப்பாடு. ஆ கொடுத்தா ஒன்லைன் தயிர் சாப்பாடு மட்டும்தான்.
ஒன்லி தயிர் மட்டும் கொடுக்கணுங்கண்ணா.
ஓகே.
வேக்சின் முடிகிற வரைக்கும் தயிர் கொடுக்கணுங்கண்ணா.
ஆ எத்தனை நாள் வரைக்கும் இதை நம்ம மெயின்டைன் பண்ணணுங்க?
ஆனால் அப் டு மூணு வேக்சின் முடிகிற வரைக்கும் மெயின்டைன் பண்ணணுங்கண்ணா.
மெயின்டைன் பண்ணால் குட்டி இந்த கண்டிஷனில் வந்துரும்லங்க.
மெயின்டைன் பண்ணோங்கண்ணா. ஆமாங்கண்ணா. மூணு வேக்சின் முடிஞ்சுங்க. இப்போ ஒரு வேக்சின் பண்ணி கொடுத்துறோங்கண்ணா, இன்னும் ரெண்டு வேக்சின் பண்ணுற வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டுங்க.
ஆ சரிண்ணா.
அப்புறம் அந்த ரெண்டு வேக்சின் முடிகிற வரைக்கும் வெளியும் கொண்டு போகக்கூடாதுங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. இப்போ இப்போ நம்ம லேபு பற்றி பார்த்துட்டோம்.
வெளியும் கொண்டு போகக்கூடாதுங்க. ஆமாங்கண்ணா.
வேற ஏதாவது குட்டி நம்மகிட்ட இருக்காண்ணா பார்க்குற மாதிரி பார்க்கலாமாண்ணா?
அண்ணா அடுத்தது வந்து மின்பின் இருக்குங்க. ஆ பார்க்கலாங்கண்ணா. புக்குங்கண்ணா, வேக்சின் ரெக்கார்டுங்க.
ஆ அஞ்சு புக்கு வச்சிருப்பீங்களா இருக்கு?
வேக்சின் ரெக்கார்டு இந்த மாதிரி நான் வேக் ஆமாங்க, இந்த மாதிரி நான் வேக்சின் போட்டு கொடுத்துட்றேங்க.
ஆ
இதில் வந்து டாக்டர் வந்து வேக்சின் பண்ணிட்டு,
ஆ எப்பப்போ வேக்சின் போடணும் அதுலேயே எழுதி கொடுத்துருவாங்களா?
ஆமாம், எல்லா டீட்டெயில்ஸும் இதை இப்போ வந்து வேக்சின் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா. நாங்கள் பண்ணி கொடுத்து நாங்கள் இருபத்தி மூணு பதினொன்றில் பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஆ சரி சரிங்க. ஆ
நாங்கள் அடுத்த வேக்சின் எப்போ பண்ணணும், ரெண்டாவது வேக்சின் எப்போ, மூணாவது வேக்சின் என்ன, இதனோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் என்ன, டே ஆமாம் டேட் ஆமாம் date of birth date of birth என்ன, இது வந்து இது என்ன, அதாவது மேலா ஃபீமேலா, அப்புறம் இது நான் கொடுத்துவீங்க யாரு, என்னோட டீட்டெயில்ஸுங்க, அப்புறம் இதுக்கு பின்னாடி வந்து என்ன ஃபுட்டு கொடுக்கணும், பின்னாடி வந்து என்ன ஃபுட்டு கொடுக்கணும், என்ன மருந்து கொடுக்கணும், எப்போ டிவார்மிங் பண்ணணும், என்ன சோப்பு போட்டு குளிக்கணும் அப்படிங்கிற எல்லாமே போட்டு ரெக்கார்டாக கொடுத்துறாங்க.
ஆ ஓ அது அது முதற்கொண்டு எழுதிடுவீங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் ஆமாங்க ஆமாங்க
சூப்பர் சூப்பர், அற்புதமான ஒரு விஷயம் நீங்க சொன்னது. இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து ஒரு நாய் வாங்குறாங்க, அது எப்படி பராமரிக்கணும்னு சொன்ன முறை எனக்கு ரொம்ப பிடிச்சதுண்ணே.
ஆமாங்கண்ணா ஆமாங்க. இதே பார்த்தீங்கன்னா கம்பெனியன் அனிமல் பாஸ்போர்ட் தானுங்க.
ஆ
அப்படிங்கிறப்ப இவங்க வந்து இது ஒரு அந்த நாய்க்குட்டியோட ஜாதக மாட்டேங்க.
ஓ சரி சரி சரி.
நாளைக்கு நகராட்சியிலிருந்து இப்போ என்னோட வந்து நாய் வந்து நீங்கள் இப்போ வேக்சின் பண்ணல, இதனால பாதிப்புனா நீங்கள் இதை காமிச்சு நீங்கள் வந்து நகராட்சியில நீங்கள் பேசலாங்கண்ணா நீங்கள்.
ம் ஓகே ஓகே, அருமை அருமை, நான் அழகாக சொல்லிட்டீங்க, மிக அரு
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். நான் கொடுக்குறது வந்து சிஸ்டமேட்டிக் அண்ட் ப்ராப்பராக கொடுத்துட்றேங்கண்ணா நான். அப்புறம் இதுக்கு மேலே அவங்க வந்து சரியான முறையில் பராமரிக்கலைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்கண்ணா நான்.
சரி சரிண்ணா.
நான் ஃபாதர் மதர் பார்த்து கொடுத்துறேனுங்க.
ஓ சூப்பர். ஆ
ஃபாதர் மதர் பார்த்து எடுத்துக்கங்க. இந்த குட்டி உங்களுக்கு ஒரு குட்டிக்கு எத்தனை குட்டி வேணுமாலும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு எந்த குட்டி வேணுமோ பிடிச்சிருக்கிற குட்டி நீங்கள் எடுத்துக்கங்க.
ம் ம்
வித் வேக்சின் பண்ணி கொடுத்துட்றேன். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துறேன். டேட் ஆஃப் பர்த்து, என்ன ஃபுட்டு, என்ன மெடிசனு, எப்போ டிவார்மிங் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருங்க.
ம்
எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா இல்லை வேற எதுவும் இருக்காலும் நீங்கள் என்னை கூப்பிட்டு எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். மிஸ்டு கால் இருந்தாலும் நான் உங்களுக்கு பார்த்துட்டு கூப்பிட்றேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் இதை கொண்டு போய் குட்டியும் கையில் எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சிடுங்க.
ம்
நான் டாக்டர் கிடையாதுங்க. நீங்கள் டாக்டர், வெட்டினரி டாக்டர் உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கொண்டு போய் சொல்லுங்க.
எனக்கு இன்னொரு டவுட்டுங்க, இப்போ ஒரு இந்த மாதிரி நாய் வாங்குறோம்னா இது டாக்டர் இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணுமா?
ம்
நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் காக்காம அப்படியே நாய் வளர்த்துட்டு வந்து நல்லா தான் இருந்தது.
ஆனால் நல்லா தான் இருந்ததுங்கண்ணா.
இந்த
இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு நிறையா உள்ள வந்து கலப்பினங்கள் சேர்ந்துருச்சுங்க. That means crosses உள்ள வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இப்போ நான் என்னோட பொருள் தங்கம் தான் நான் சொல்லணுங்க. அவங்க வாங்கிட்டு போறத அத்த அத்தனை ரூபா பணம் கொடுத்து யாருன்னே தெரியாது என்னைய நம்பி வந்து பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போறாங்க.
அது வேணாம்.
அதோட பதினஞ்சு வருஷம் டிராவலிங் பண்றாங்க. யாரும் அந்த அந்த நாயோடனா அந்த குட்டியோடனா பதினஞ்சு வருஷம் அவங்க வந்து டிராவலிங் பண்றாங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்ப ஒரு டாக்டர்கிட்ட இதை கொண்டு போய் இன்னைக்கு வாங்குறாங்களா, இன்னைக்கு சாயந்தரமே கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சிடணுங்க. நான் அதைத்தான் சொல்றேன்.
சரி.
என்னையும் நம்ப வேண்டாம், டாக்டர் வெட்டினரி டாக்டரை நம்பி நீங்க எடுத்துட்டு போங்க.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா, அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
இன்னொரு டைம் உங்கள் கான்டாக்ட் நம்பரு, இருக்கிற ஏரியா, அட்ரஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்கண்ணா.
அண்ணா செந்தூர் கெனல், செங்கோடம்பாளையம், முத்தூருங்கண்ணா.
ஆ அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணா?
Nine five double six nine one six seven two five nine zero nine five zero one six seven two five.
எந்த டைம்லாம் உங்களை கூப்பிடலாண்ணா?
ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாளுகளும் கூப்பிடலாங்கண்ணா, கூப்பிடலாங்க.
கூப்பிடலாம். எப்படிண்ணா டெலிவரி நீங்கள் சொல்லிட்டீங்க ஃபஸ்ட்டு.
ஆனால் டெலிவரி முப் முப்பது கிலோமீட்டருக்குள்ள ஃப்ரீங்கண்ணா.
ஆ
முப்பது கிலோமீட்டருக்கு மேலே நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்கண்ணா.
இரநூறுவா சார்ஜ். இது இதில் சொன்ன மாதிரி தான் இருக்குங்க, மாற்றம் பண்ண முடியல இல்லைங்க.
ஆமாங்க. பேஸ்கெட் வேணும் மாற்றம் இதில் எந்த மாற்றம் இல்லைங்க, ரெக்கார்ட் பண்ணிக்கங்க.
சரி சரிங்க. ஆ
பேஸ்கெட் வேணும்னா பேஸ்கெட் கொடுக்குறேங்க.
ஆ.
பேஸ்கெட் வேண்டாம்னா பேஸ்கெட்டுக்கு நான் சார்ஜ் பண்ணலைங்க.
எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம்.
நான் சொல்லு ஒன்றும்.
இவர் வீடியோவில் ஒரு ரேட் சொல்கிறாருங்க, வீடியோ பார்த்து நாம் ஃபோன் பண்ண ஒரு ரேட் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ரெண்டு பேர் கால் பண்ணாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதை நான் உங்கள்கிட்ட கேட்கணுன்றதான் நான் கேட்டேன். அது எப்படி?
ஆனா அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க. ஏங்கண்ணா அப்படி பார்த்தோம்னா எப்படிங்கண்ணா இன்னைக்கு நீங்க இதுக்கு முன்னாடி என்ன பழைய வீடியோலாம் பாருங்க, அத்தனை குட்டி வச்சிருந்தாங்க, அத்தனை குட்டி எங்கீங்க இருக்கணுமில்ல.
ஆ. ஆ. ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ரெண்டு கஸ்டமர் சொன்னாங்கிறீங்கிறீங்க.
இல்லைண்ணே, என்னோட கேள்வி நான் வந்து ஓப்பனாக கேட்குறேண்ணா.
இல்ல இல்ல அது அதையும் சொல்றது தவறே சொல்லிங்கண்ணா.
நான் வந்து உங்கள் சைடும் பேச முடியாது, அவங்க சைடும் பேச முடியாது இல்லைண்ணா.
ஆனா தவறே சொல்ல, இதே கிணலுக்கு நீங்க பல முறை வந்துக்கிறீங்க, பல முறை வந்துக்கிறீங்க, பல முறை என்ன இன்டர்வியூ பண்ணியிருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க. ஆ. ஆ.
நான் எனக்கு கிட்டத்தட்ட பத்து லிட்டர் மட்டும் நான் இப்போ இது இப்போ கடைசி ரெண்டு லிட்டர் மட்டும் தான் இருக்குதுங்க. எட்டு லிட்டர் மட்டும் ஃபுல்லா இருக்கிற குட்டி கொடுத்துட்டேனுங்க.
சரிண்ணா சரிண்ணா.
அப்படிங்கிறப்ப எடுத்திருப்பாங்களா?
ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் தெளிவாக சொல்லிட்டீங்க.
இப்போ எனக்கு மக்கள் வண்டி தான் எனக்கு வந்து பேரேஜுங்கள, அதாவது என்னையும் மக்களையும் வந்து ஒரு தொடர்பு, அதாவது கஸ்டமரையும் வந்து தொடர்பு கொள்றதே வந்து எனக்கு அந்த மக்கள் வண்டி மூலமா தான் நான் போயிருக்கிறேங்க நான்.
சரிண்ணா சரிண்ணா.
அப்படிங்கிறப்ப அவங்க கேட்பாங்க இல்லைங்க, எப்படிங்கண்ணா நீங்க மக்கள் வண்டியில ஒரு ரேட்டு சொல்றீங்க, எனக்கு கொடுக்குறப்ப ஒரு ரேட் சொல்றீங்கன்னு சொல்லி கொடு சொல்லியிருப்பாங்கல்ல, சொல்லுவாங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே தான் அதே தான் எனக்கும் அந்த ஆ.
அப்படிங்கிறப்ப அத்தனை குட்டி இருக்கணும்ல, எங்க அந்த குட்டியெல்லாம் எங்க?
ஆமாங்க. சூப்பர். கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. சரி, ஓகே. நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் வீடியோவை நான் மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்த்த வேண்டியது என்னோட பொறுப்பு.
கட்டாயங்கண்ணா.
ஓகே, நீங்கள் வர்ற கால்ஸை நீங்கள் கால் பண்ணிக்கங்க.
அது போக இது இது இல்லாமையுமே இதுவும் இப்போ என்னோட கிணல் இருக்கிற குட்டி இல்லாமையுமே வேற குட்டியும் நான் வந்து கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அந்த நீடை நான் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா. நான் குட்டியும் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அந்த குட்டிக்கு நான் கேரண்டி எடுத்துக்கிறேங்கண்ணா நான்.
சரி, ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாங்க.
இந்த டைம் இந்த வெயிலையுமே எங்களுக்கு டைம் வந்து ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க. நன்றி. சாமியை சரணமையப்பா.
ம்.